தேனி மாவட்டம் சின்னமனூரில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. சின்னமனூர் அகமுடையார் மக்கள் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த முகாமினை கட்சியின் நிறுவன தலைவர் திரு jagannath mishra அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இம்முகாமில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், இருதய பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ ஆலோசனைகளை பெற்று பயனடைந்தனர். நிகழ்வின் ஒரு பகுதியாக நமது தமிழ்நாடு டுடே நாளிதழின் தேனி மாவட்ட தலைமை செய்தியாளர் திரு அன்பு பிரகாஷ் முருகேசன் அவர்களுக்கு தலைவர் jagannath mishra அவர்கள் பிரத்யேக பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிடாமல் வலுவான கூட்டணி அமைத்தே களம் காணும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் தங்களுக்கு பலமான வாக்கு வங்கி இருப்பதாகவும் மக்கள் மாற்றத்தை விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். செய்தி தொடர்பாளர் அன்பு பிரகாஷ் முருகேசன், தேனி மாவட்ட தலைமை செய்தியாளர் மற்றும் புகைப்பட கலைஞர், Tamilnadu Today.
Theni மாவட்டம் முழுவதும் தொடர் மருத்துவ சிகிச்சை முகாமை நடத்தி வருகின்றோம். அதே வேளையிலே பெண்களுக்கென்ற ஒரு பிரத்யேகமான மருத்துவ சிகிச்சை முகாம்களை தேனி மாவட்டம் முழுவதும் சுமார் ஒரு லட்சம் பெண்களுக்கு நடத்த எங்களுடைய மகளிர் அணி திட்டமிட்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து கேன்சர், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய்க்கான முன் பரிசோதனை செய்யக்கூடிய வகையில மீனாட்சி மிஷன் மருத்துவமனையுடன் மற்றும் அப்போலோ மருத்துவமனையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட இருக்கிறது. இதில் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணிகள் முன்னின்று மிகப்பெரிய அளவில் பெண்களுக்கான பிரத்யேகமான மருத்துவ சிகிச்சை முகாமை தொடர்ந்து நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே, வர்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து கூட்டணியா இல்ல திராவிட கட்சி இல்ல தேசிய கட்சி கூட கூட்டணியானே?
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய வலுவை காட்டக்கூடிய வகையில தமிழ்நாடு பாண்டிச்சேரி மாநாடுகளை வலுவாக நடத்தியிருக்கின்றோம். நிச்சயமாக கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம். நாங்கள் அமையவிருக்க கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக, மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய கூட்டணியாக நிச்சயமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வர வர சட்டமன்ற தேர்தலில் உங்க கட்சியோட வாக்குறுதி என்னங்க சார்?
எந்த அதாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியிலே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகளை நமது மக்கள் முன்னேற்ற கழக கழகம் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் பாண்டிச்சேரியில் முப்பது சட்டமன்ற தொகுதியிலும் வலுவாக வைத்திருக்கின்றோம்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க எஸ்ஆர் கேப் கன்னியாகுமரி.